லோக்சபா தேர்தலை மையமாக வைத்து கேபினட் அமைச்சர்களிடம் நூறு நாள் செயல் திட்டத்தை பிரதமர் மோடி கோருகிறார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக ஒரு திட்டமிடல் நடவடிக்கையாக பிரதமர் Narendra MOdi புதன்கிழமை ஒரு முக்கியமான அமைச்சரவைக் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். அங்கு அவர் தனது அமைச்சர்களுக்கு அடுத்த நூறு நாட்களுக்கு ஒரு செயல் திட்டத்தையும் அடுத்த ஐந்தாண்டுகளுக்கான வரைபடத்தையும் கொண்டு வருமாறு அறிவுறுத்தினார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி தனது அமைச்சர்களுக்கு அடுத்த நூறு நாட்களுக்கு முக்கிய முன்முயற்சிகள் மற்றும் வழங்கப்பட வேண்டியவைகளை விரிவான ஐந்தாண்டு கால வரைபடத்துடன் விளக்கினார். அரசாங்கத்தின் முன்னுரிமைகள் மற்றும் உத்திகள் குறித்து கவனம் செலுத்தும் இந்த ஆவணங்கள் அமைச்சரவை செயலகத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. தேர்தலுக்கு பிறகு யாருக்கு என்ன அமைச்சர் பதவிகள் என்பதை கருத்தில் கொள்ளாமல் இந்த திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று பிரதமர் அமைச்சரவையில் தெரிவித்தார். பிரதமர் மோடி தனது அமைச்சர்களுக்கான உத்தரவுகள் கடந்த வாரம் டெல்லியில் நடந்த பாஜகவின் தேசிய மாநாட்டின் செய்தியை எதிரொலிக்கிறது. அங்கு அவர் அடுத்த நூறு நாட்களில் புதிய வாக்காளர்களுடன் ஈடுபட தங்களை அர்ப்பணிக்குமாறு கட்சி தொண்டர்களை வலியுறுத்தினார். பாஜக தொண்டர்களுக்கு அவர் விடுத்த வேண்டுகோளில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வாக்காளர்கள் மத்தியில் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையை வளர்ப்பதில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறினார். மூன்றாவது முறையாக ஆட்சியமைக்க விரும்புவது பதவியை அனுபவிப்பதற்காக அல்ல, தேசத்திற்கான தனது சேவையை தொடர வேண்டும் என்று பிரதமர் மோடி தெளிவுபடுத்தினார். இதற்கிடையில் லோக்சபா தேர்தலுக்கான பிரதமர் மோடியின் ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. ஏனெனில் அவரும் என்டிஏ அரசாங்கமும் எந்த கற்களையும் விட்டுவிடவில்லை. பிப்ரவரி இருபத்தி இரண்டு அன்று பல பாஜக தொண்டர்களுடன் முதல்வர் யோகி ஆதித்யநாத்தின் பிரமாண்ட வரவேற்புக்கு மத்தியில் அவர் வாரணாசியில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கினார். பிரதமர் இரண்டு நாள் பயணமாக தனது நாடாளுமன்ற தொகுதிக்கு அடிக்கல் நாட்ட வந்தார். பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்று பதிமூன்று ரூபாய் இருநூற்று இரண்டு கோடிக்கு மேல் பல வளர்ச்சித் திட்டங்கள் ஏற்பாடுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் மோடி மத்திய அமைச்சர்கள் குழுவின் மற்றொரு கூட்டத்தை மார்ச் மூன்றாம் தேதி கூட்டுவார் என்று கூறப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தால் மக்களவைத் தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படுவதற்கு சற்று முன்னதாகவே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. தேர்தல் அட்டவணை அடுத்த மாதம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தேர்தல் செயல்முறைக்கான பல்வேறு மாநிலங்களின் தயார்நிலை குறித்து ஆணையம் தற்போது ஆய்வு செய்து வருகிறது. சாணக்கியபுரி தூதரக வளாகத்தில் உள்ள சுஷ்மா ஸ்வராஜ் பவனில் அமைச்சர்கள் குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. முக்கிய கொள்கை பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கவும், பல்வேறு முன்முயற்சிகளை செயல்படுத்துவது குறித்த கருத்துக்களை பெறவும், நிர்வாக விஷயங்களில் தனது பார்வையை பகிர்ந்து கொள்ளவும் பிரதமர் அவ்வப்போது முழு அமைச்சர்கள் குழுவின் கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிறார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் தேர்தல் ஆணையம் மார்ச் ஐந்து ஆம் தேதி ஒன்பது கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான அட்டவணையை அறிவித்தது மற்றும் மே பதினாறு அன்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தேர்தல் ஆணையம் மார்ச் பத்து ஆம் தேதி ஏழு கட்ட மக்களவைத் தேர்தல்களை அறிவித்தது மற்றும் மே இருபத்தி மூன்று அன்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டன.